அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக மலர் மருத்துவத்தில் நாம் பார்க்கவிருப்பது பயம், ரெட்செஸ்நட் மற்றும் பிற மருந்துகள் குறித்து. காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி நமது லட்சியமான இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் பத்து லட்சம் தமிழக மகிழ்வான குடும்பங்கள் என்பதற்காக நீங்கள் மலர் மருந்துகளை நன்கு கற்று தேர்ந்து கொள்வதற்கு பூங்காவனம் ஐயா இயற்றிய நான்கு புத்தகங்கள் இருக்கின்றன. நம்மளோட ஃபேஸ்புக் குரூப்பு, Telegram Group இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பிஎஸ்எஸ் வழங்கும் சான்றிதழ் வகுப்பு diploma in flower medicine course போய்கிட்டு இருக்குது, ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ தான். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஜோதிடமும் மலர் மருத்துவமும் அப்படின்னு ஒரு அட்வான்ஸ் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது, அதுலேயும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், மலர் மருந்துகள் முப்பத்தெட்டாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற நுணுக்கமான வேறுபாடுகளை நீங்கள் கண்டறிந்து கொண்டால் மட்டுமே நீங்கள் வந்து தெளிவாக எந்த மருந்து அப்படின்னு தேர்ந்தெடுக்க இயலும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். இப்போ பயம் அப்படிங்கிறதுல ஒரு அஞ்சு மருந்து இருக்குது, நமக்கு தெரியும். இந்த அஞ்சு மருந்துகளில் ரெட்செஸ்நட் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்துக்கும் மீதி நான்கு மருந்துகளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் முதல்ல. அதாவது மீதி நான்கு மலர் மருந்துகளும் தன்னை பற்றியது, தன்னுடைய பயம், தனக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிடுமோ அப்படிங்கிற மாதிரியான பயத்தை குறித்தது. அதாவது மீமுலஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உலகியல் வாழ்க்கையில் தனக்கு நேரும் துன்பங்களை பற்றிய பயம், தனக்கு ஏதாச்சும் ஒன்று வந்துடுமோ, த பாம்பு கடிச்சிருமோ, பஸ்ஸு ஏறிடுமோ, இந்த மாதிரியான ஒரு பயம், மேடையில் பேசுகிறதுக்கு பயம், இந்த மாதிரி பல வகையான தனக்கு நேரக்கூடிய காரணங்களுடன் தெரிந்த பயம் வந்து மீமுலஸ். இப்போ தனக்கு நேரக்கூடிய காரணம் தெரியாத பயம், திடீர்னு நைட்டில் எழுந்திரிச்சிக்கிறது, அதுக்கு வந்து ஹஸ்பண்ட் நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ அதுக்கு அடுத்த மருந்தான செரி ப்ளம் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நம்ம ஏதோ சில விஷயங்களை, தவறான விஷயங்களை செஞ்சிருவோமோ, நம்ம வந்து கட்டுப்பாட்டை இழந்துருவோமோ அப்படிங்கிறதுக்குரிய மருந்து அது. அதுக்கப்புறம் ராக் ரோஸ் இருக்குது. ராக் ரோஸ் வந்து மிக ஆபத்தான சூழ்நிலைகளில் ஒரு உண்மையிலேயே நேர்ந்த அல்லது நேரிடுமோ அப்படிங்கிற அல்லது தான் கண்ட இந்த மாதிரியான ஒரு பயம், எதுவும் பிரச்சனை வந்துடும் அல்லது வந்து திருடன் வந்துட்டேன் வீட்டில், இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு நண்பருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அல்லது நமக்கு ஒரு பெரிய நோய்வாய்ப்பட்டுட்டோம், ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுருச்சு, இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு ராக் ரோஸ் நம்ம வந்து ஏற்கனவே படிச்சிருக்கோம் இதெல்லாம். இப்போ இந்த ரெட்செஸ்நட் இதிலிருந்து எப்படி வேறுபடுது அப்படின்னா, இந்த ரெட்செஸ்நட் மட்டும் பிறரை குறித்தான பயம். இப்போ இந்த செ ரெட்செஸ்நட் ஆளுகளுக்கு வந்து தங்களை குறித்த எந்த பயமும் இருக்காது, தங்களுக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலும் தாங்கிக்கிடலாங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருப்பாங்க. தங்க மேலே இடியே விழுந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோதானே அப்படின்னு தொடச்சி விட்டு போயிடுவாங்க. அதே இது தனக்கு வேண்டிய நபர்களிடம், தனக்கு உருத்தான நபர்களுக்கு ஏதேனும் ஒன்று ஆகிவிடுமோ அப்படிங்கிற மாதிரியான பயம். இதை வந்து பயம் அப்படிங்கிறது வந்து எதிர்மறை எண்ணம். மனம் வந்து பிறழ்ந்து காணப்படுறது தான் நம்ம மலர் மருந்து கொடுக்குறோம். அதற்கு நேர்மறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கறை. ஒருவர் குறித்தான அக்கறை. நமக்கு யார் மேலே அக்கறை இருக்கோ அவங்களை குறித்தான தான் பயம் வரும். இப்போ பேப்பரில் நியூஸ் படிக்கிறோம், அல்லது வேறு எங்கேயாச்சும் ஒரு செயல் நடக்குது, அல்லது நமக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கோ அல்லது அவங்களோட உறவினர்களுக்கோ ஏதோ ஒன்று நடக்குன்னா அது நம்மளை பாதிக்க போகிறதில்ல. நமக்கு வேண்டிய நபர்களுக்கு, நமக்கு உறவினர்களானவர்களுக்கு, நமது நண்பர்களுக்கு, அல்லது நமக்கு ரொம்ப வேண்டியவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதோ ஒன்று நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். இதோட பாசிட்டிவ், அதாவது நேர்மறைத்தன்மை என்னென்னா அக்கறை. அவங்க மேலே உள்ள அக்கறையினால தான் நமக்கு அந்த வெளிப்பாடு ஏற்படுது. அப்போ இது வந்து எதிர்மறை எண்ணங்களில் பயம் அப்படின்னு இருந்தாலும் இது நேர்மறை எண்ணங்களில் வந்து பிறர் குறித்தான அக்கறை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ எதிர்மறை எண்ணமான பயத்தில் வந்து தன்னை பற்றிய பயம் அல்லாது பிறரை பற்றிய பயம். இந்த ஒரு பாயிண்ட்டு தான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும். அந்த பிறரை பற்றிய பயத்தில் அவங்களுக்கு ஏதாயினும் நிகழ்ந்துருமோ. இப்போ ஒருத்தர் வர வீட்டிலேருந்து போகிறாங்க, ஹஸ்பண்டோ யாரோ வெளியில் போகிறாங்க, வர்றதுக்கு நேரம் ஆயிடுது, அப்போ ஏதோ ஒன்று நடந்துருமோ அப்படின்னு ஒரு எல்லையை தாண்டி கற்பனை செய்வது. இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமா, பையன் பள்ளிக்கூடத்துலேருந்து இன்னும் வரலை, சைக்கிளில் போயிருக்கானே, எதுவும் விபத்து நேர்ந்துருமோ, இந்த மாதிரியான விஷயங்களை குறித்து எதிர்மறையாக எண்ணுதல், அவ்வளோதான். இதில் இது வந்து அவர்கள் மேல் உள்ள அக்கறையினால் தான் விளையுது. அது பிறரை பற்றிய பயம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் நேர்மறையாகவும் நமக்கு பய பலனளிக்கக்கூடும். நமக்கு வேண்டியவங்களுக்கு உடம்புக்கு முடியலை அப்படின்னா நம்ம வந்து ஒரு அந்த ரெட்செஸ்நட்டை எடுத்துக்கிடும்போது அது நேர்மறையாக அவங்க மேலே வந்து தனது வைப்ரேஷன் சொல்கிறோம்ல, அதிர்வலைகளை பாய்ச்சி அது நல்ல விதமாக்கும். இதில் இரண்டு விதமாகவும் இருக்குது. அதாவது நமக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும்போது அந்த அதிர்வுகள் அவர்களையும் பாதிக்கும். அதே நேரம் நம்ம ரெட்செஸ்நட் மாத்திரை எடுத்துக்கிட்டோம்னா அந்த நேர்மறை உணர்வுகள் அவர்களை பாதித்து அவர்களை நல்ல விதமாக ஆக்கிவிடும். இப்போ நோய்வாய்ப்பட்ட குழந்தைக்கு அவங்களோட தாயாருக்கு நம்ம மருந்து கொடுக்கும்போது அவங்களோட நல்ல அதிர்வு வந்து அந்த குழந்தையும் குணப்படுத்துவதற்கு உதவி செய்யும். இது வந்து மலர் மருந்துகள் மொத்தத்துக்கே பிரபஞ்சம் மற்றும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டது. அதனால் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை, ஆழமான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தெரிந்து கொள்ளதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கிடுவீங்க. இருந்தாலும் இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா அக்கறை, பிறர் மேல் கொண்டுள்ள அக்கறை எதிர்மறை எண்ணமாக பயமாக மாறுதல் தான் ரெட்செஸ்நட். இது மாதிரியான பல விஷயங்களை நீங்கள் கற்று தேர்ந்து கொள்ளும்போது தான் நாம் வந்து நமது லட்சியத்தை அடைய முடியும். வாழ்க மகிழ்வுடன்.